செய்யணும்னா முதல் கடமை என்பது நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் வேகமா இருக்கணும். இரண்டாவது, இந்த அந்த வளர்ச்சி என்பது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் வந்து சேர வேண்டும். மூன்றாவது, நாட்டு மக்களும் அந்த வளர்ச்சியில பங்கெடுப்பதற்கு அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். இந்த மூன்றையும் மையப்படுத்தியும் இந்த பட்ஜெட் இருக்கிறது. ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய மொத்த பட்ஜெட் அது. Fifty three lakh crore budget அது. ஒரு ஒரு ஆண்டும் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பட்ஜெட்டும் பெரிதாகி கொண்டிருக்கிறது. துறை ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய பாதுகாப்பு துறைக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். பாதுகாப்புத்துறை போன ஆண்டு ரிவைஸ்ட் எஸ்டிமேட், அதாவது பட்ஜெட் போட்ட பிறகு எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ரிவைஸ்ட் எஸ்டிமேட் என்று சொல்லுவோம். அதுவும் பாராளுமன்றத்தின் முன்பு வைப்பார்கள். பாதுகாப்புத்துறை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கு ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் இருந்தது. இந்த பட்ஜெட்ல நம்ம நிதியமைச்சர் அவர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா நாற்பத்தி இரண்டு சதவீதம் வளர்ச்சி. அதிலும் குறிப்பாக பாதுகாப்புத்துறையினுடைய உள்கட்டமைப்புக்கு பதினைந்து சதவீதம் வளர்ச்சி.